விக்கி எழுந்திரிடா, லேட் ஆகுது. அப்பாவை போய் பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணிட்டு வாடா. விக்கி எழுந்திரி விக்கி.
அவன் என்னைக்கு எழுந்திருச்சு வந்து டிராப் பண்ணியிருக்கான். நான் நடந்தே போறேன் விடு.
நீ ஏன் அதிசயமா சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்க? வேற ஏதாவது பண்ணலாம்ல. டிக்கெட் எடுத்துக்கிறீங்களா? Ticket ticket ticket
இந்த வீணா போன ஊரையே விட்டுட்டு போயிட்டா அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிடலாம்ல.
last ticket ticket ticket. Sir உங்க ஸ்டாப் வந்துருச்சு.
ஆ ஆ next stop, next stop,
ஏங்க உங்க ஸ்டாப் வந்துருச்சு.
next stop, next stop.
எவ்வளோ தூரம் போனாலும் கடைசியில வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
பேசாம டிக்கெட்டை கொடுங்க. மேடம், இங்கே பாருங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி நான் எங்கேயும் லாக் பண்ணிக்கல. இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை.
நீங்க எங்க போனாலும் என்ன பண்ணினாலும் கடைசியில இதுல இருந்து தப்ப முடியாது. பிறப்பு இறப்பு ரெண்டுமே உறுதி. இதுக்கு நடுவுல நீ என்ன பண்றியோ அதுதான் உண்மை.
Madam, madam, Jeevan, Jeevan, madam.
அவருக்கு சொல்லிடுங்க, அவர் என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும். இனிமே நாம அவருக்கு குறுக்க வரமாட்டோம்னு. ஒருவேளை நாம அவருக்கு தேவைப்பட்டோம்னா ஏதாவது Emergency Exit தேடி வரட்டும். அதுக்கு பின்னாடியே நாம இருப்போம்.
சரி மேடம். ம், இருக்கிறது ஒரே ஒரு டோரு. நானும் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறேன். டோரை பார்த்தா போதும் உடனே போய் பிடிச்சிக்கிறேன். வா.
எப்பேற்பட்ட தருதலைங்கெல்லாம் உயிரோட இருக்கானுங்க, நான் மட்டும் எதுக்கு சாகணும்? அந்த அம்மா ஏதோ சொல்ல ட்ரை பண்றாங்க, நான் தான் கேட்ச் பண்ணல.
பிறப்பு இறப்பு ரெண்டுமே உறுதி. இதுக்கு நடுவுல நீ என்ன பண்றியோ அதுதான் உண்மை.
ஓஹோ, அந்த அம்மா நம்பர் பிளேட்டை காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. T N zero five M M nine three one four, T N zero five M M nine three one four, T N zero five M M nine three one four.
ஐயா, என்ன மேடம் இவன் இவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கான்?
Yes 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 yes. T N zero five M M nine three one four, T N zero five M M nine three one four, N zero five M M.
Vicky எழுந்திருச்சிட்டியா? போய் அப்பாவை போய் டிராப் பண்ணிட்டு வாப்பா. ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு தாண்டா போயிருப்பாங்க, போயிட்டு வாப்பா.
ஐயோ, எப்போ பார்த்தாலும் எந்திரிச்சியா அப்பாவை ட்ராப் பண்ணு, எந்திரிச்சியா அப்பாவை ட்ராப் பண்ணு. T N zero five M M nine three one four, T N zero five M M.
டேய், நீ எப்படா சீக்கிரம் எழுந்திருச்ச? நான் எப்படா அப்படிலாம் சொன்னேன்?
சரி, நைன் த்ரீ ஒன் ஃபோர் கொடு, பென் எழுதணும்.
என்னது,
அம்மா பென்னு கொடுமா,
உன் ரூம்லயே இருக்க, போய் எடுத்துக்கோ போ.
அங்கே இல்லை.
ம்,
T N zero five M M nine three one four, T N zero five M M nine three. தேவைப்படும் போது தான் இந்த பென்னு கிடைக்காது. T N zero five M M nine three one
இந்தா, எல்லாம் உன் கண்ணு முன்னாடி தான் இருக்கும். நீ தான் ஒழுங்கா பாக்குறதே இல்ல. சிருஷ்டி, உன் lunch box ரெடியா இருக்குமா?
T N zero five M M nine three one four, T N zero five M M nine three one four,
இதோ வரேம்மா. ஏன் திரும்பவும் போய் கதவு சாத்திக்கிட்ட?
T N zero five M M nine three one four
வெளியில வா விக்ரம். ரூம்ல என்னதான் பண்ணுவியோ தெரியல. அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதிசயமா சீக்கிரம் எழுந்திருச்சிருக்க.
one four.
வேற ஏதாச்சும் பண்ணலாம்ல.
அம்மா ஒரு நிமிஷம் சத்தம் போடாம கம்முன்னு இருமா.
நீ ரூம்லயே கடை.
அந்த டிரைவர் இந்த கேப்ல ஏறினா தானே ஆக்சிடென்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் இந்த கேபை கண்டுபிடிக்கணும். சார், இந்த நம்பரோட கார் டீடைல்ஸ் வேணும், யாரை கேட்கணும்?
நீ சொல்லு. ஆ ஆ
ஆ சார் கொஞ்சம் இதை பார்த்து சொல்லுங்கள் சார்.
ம். போர்டை பாருங்க, படிக்க தெரியாதா?
இது இங்கே வராதுங்க, வளசரவாக்கம் ஆர்டிஓக்கு போகணும். அங்கே குமார், மணிகண்டன் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க.
ம் சரி, இதை அவங்ககிட்டே கொடுத்துட்றேன்
புரிஞ்சா?
<laughs> அப்படியா?
சார். இந்த நம்பர் சார்.
ஆ ஆ. போயிட்டு நாளைக்கு வாங்க.
சார் இதை கொஞ்சம்
அட நாளைக்கு வாங்க சார். ஆ பிரசன்னா,
சார் இந்தாங்க சார்.
நம்பர் சொல்லுங்க.
T N zero five M M nine three one four.
ah ஆ வந்துருச்சே.
ஆ
இருக்கு இருக்கு.
ஆ சரி
ஆ பிரசன்னா,
ஆ சொல்லுங்கள் சார்.
அப்பயே நான் ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன்ல, அவருக்கு ஏதோ டீட்டெயில்ஸ் வேணுமா?
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு. நம்ம ஏரியா தான், நம்ம ஏரியாவில் தான் வருது.
ஆ ஆ ஆ ஆ
கம்ப்ளைண்ட் லெட்டரும் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அப்புறம் என்ன பிரசன்னா, இப்போ ஃப்ரீயாக இருக்கியா, பேசலாமா?
ஹே அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ நீ ஒரு நம்பர் கொடுத்தல்ல, அதை நம்ம புது சாஃப்ட்வேரில் போட்டிருக்கேன்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது இதில் தெரியுது.
ஆ
இதை எப்படி கொடுக்கறது? நான் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆ
எனக்கு இதை open, edit, save, save as, rename, copy, paste, properties.
ஆ ஆ ஆ ஆ ah Ah
Madam, என்னால் முடியாது மேடம், நான் செகண்ட் சூசைட் பண்ணிக்கிறேன். டெலிட் இருக்கு.
சார் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்து அனுப்புங்க சார்.
ஆ சரி, நான் எழுதி கொடுத்துட்றேன், எனக்கு தெரியாதா? ஆ சரி விடு. ஆ ஆ
ஆ சரிங்க சார்.
சார் கொஞ்சம்.
பிரசன்னா.
Hello
Hello.
sir, T N zero five M M nine three one four இந்த வண்டி உங்களுக்கு தானே?
ஆ சொல்லுங்கள். T N zero five M M nine three one four. ஆமாம், அந்த வண்டி என்னோட தான்.
சார் இப்போ இந்த வண்டி யார் ஓட்டுறாங்க?
அதெல்லாம் தெரியாது. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்.
அந்த வண்டியோட டிரைவர் நம்பர் வேணும் சார்.
எதுக்கு உங்களுக்கு? எதுக்கு?
என் வாலெட்டை வண்டியில் விட்டுட்டேன், அதை கேட்கணும்.
ஆ எழுதிக்கோங்க. அந்த ஆள் ஃபோன் எடுக்க மாட்டாருங்க.
ஆ
அந்த ஆள் ஒன்பது மணிக்கு மேலே போரூர்கிட்ட ஆஸ்திரேலியா பார்ன்ற பார் இருக்கு, அங்கே போனால் பார்க்கலாம்.
ஆஸ்திரேலியா பாரா?
ஆ eight one two three.
யோ, என்னையா பண்ணிட்டு இருக்காங்க? ஏதாவது ஒரு பாருக்கு போய் பாட்டில் அடிச்சுட்டு போய் வீட்டில் பாடு, சரியாயிரும். வந்துடுறானுங்க தண்ணியெல்லாம் நாசமாக்குறதுக்கு. அறிவு கட்டவனுங்க. எங்களுக்கு தண்ணியில நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம். சாகிறதுக்கு உனக்கு இந்த இடம் தான் கிடச்சதா? ஏ டாக்ஸி, கடை வாங்கிட்டு ஃபோன் எடுக்க மாட்டியா? அடுத்த பத்து நாளில் கடனை திருப்பி கொடுக்கல, வண்டியோட செத்த அப்புறம் வீட்டுக்கு ஆப்பு வச்சிருவேன். அப்புறம் பொண்டாட்டி உங்கள் அம்மா ரோட்டில் கொண்டு போய் நிறுத்து, அப்போ தெரியும் அறிவு கட்டவனே. அப்புறம் பொண்டாட்டி உங்கள் அம்மா ரோட்டில் கொண்டு போய் நிறுத்து.
என்னங்க, சாப்பிட வரலீங்களா?
ஆ அம்மா, இதோ வந்துடுறேம்மா, வரேம்மா.
சரி வாப்பா. சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது.
அத சொல்லுக்கா.
அது சரியில்லை, இது சரியில்லை, ஆயிரத்தெட்டு குறை வேற சொல்லுவாங்க.
இதேதான் இங்கேயும் சொல்றாங்க.
நீ சாப்பிட்டியா?
ஆ, இப்பதான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
இனிமேதான் சாப்பிடணும். வீட்லேருந்து இன்னும் வரல. ம்.
எப்ப வருவாங்க?
இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம்.
வந்துட்டியா? இந்த ரெண்டு துணி தச்சிட்டு வந்துடுறேன், உள்ள போ.
வந்துருவாங்க. வந்தாதான் நானும் சாப்பிடுவேன்.
ம்.
இல்லைன்னா அதுக்கு ஒரு சண்டையை போட்டுட்டு இருப்பாங்க. ம்.
இப்போ எப்படி இருக்க?
எனக்கு என்னங்க, நல்லா சாப்பிட்டு நான் நிம்மதியா இருக்கேன். உங்க அம்மா என்ன ஒரு டம்ளர் கூட எடுக்க விடுறதில்ல.
சாப்பிட்டியா?
ம்.
வேற ஏதாவது வேணுமா?
வயிறு நிறைஞ்சிருச்சு. வேற என்னங்க வேணும் எனக்கு?
சிவா, இந்தா சூடா இருக்கு.
ம்.
ம். படு.
நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு துணியெல்லாம் வச்சு தச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை.
ஐயோ, சும்மா வீட்ல உட்காந்து என்னடா பண்றது? சின்ன சின்ன செலவுக்கு ஆகும்ல.
ம். அந்த முப்பது நாற்பதை வச்சுட்டு என்ன பண்ணுறது சொல்லுங்க?
<laughs> இதெல்லாம் சும்மாடா. நீ நாலஞ்சு வண்டியை வச்சுட்டு சொந்த வீடு வாங்குவல்ல, அப்ப நானு உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கை கொன்னு காலு கொன்னுன்னு ஆள் வச்சுக்கிறோம். என் ஒருத்திய பாத்துக்கிறதுக்கு ரெண்டு பேர் வேணும். <laughs>
அப்போ நம்ம வீட்ல நம்மள விட வேலைக்காரங்க தான் அதிகமா இருப்பாங்க.
ரெண்டு பேரும் சரியா இருக்கீங்க.
ஏய், யாருடா சிவா?
சரிடி, நீ பார்த்துரு.
ஏங்க சாப்பாடு அப்படியே இருக்கு, அதுக்குள்ள கை கழுவிட்டீங்க?
என்ன கிளம்புறா? கஸ்டமர் கால் பண்ணுறாங்க, நான் கிளம்புறேன், சீக்கிரம் போகணும்.
என்னங்க நீங்க சாப்பிடாம கிளம்புறீங்க?
நீ ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன், சரியா?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க நல்லா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ பத்திரமா இரு, சரியா? நான் வரேம்மா.
ஏன் தான் இவன் இப்படி இருக்கானோ எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னங்க வெளியாச்சும் ஏதாவது சாப்பிட்டுருங்க.
அம்மா, ராத்திரி வரதுக்கு லேட் ஆகும், காத்துட்டு இருக்க வேணாம்.
ம். ஏய், ஏண்டா எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்க? ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லுடா. எனக்கு புரிஞ்சிருச்சு விடு. வீட்டில் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்க போதுன்னா எவ்வளோ டென்ஷனாக இருக்குன்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ தைரியமா இரு. பிறக்கிற குழந்தைக்கு தைரியம் அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் வரும்.
ம் சரி, நான் போகிறேன்.
ஏய், போறேன்னா என்னடா அர்த்தம்? போயிட்டு வரேன்னு சொல்லு.
ஹலோ அண்ணா, நான் லொகேஷன் வந்துட்டேன். அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay madam.